எல்லாருக்கும் வணக்கம். இந்த படம் ஒரு அப்பா மகனுக்கான படம். குடும்பம் எல்லாருக்குமே இது பிடிக்கும். அப்பான்னா எல்லாருக்கும் பிடிக்கும். எங்கள் அப்பா தெய்வமாயிட்டார். எங்கள் அம்மா எங்கள் அப்பா அம்மா எங்கள் அப்பாவை பார்த்துக்கிட்டது எங்கள் அம்மா. எங்கள் அக்கா வந்திருக்காங்க, அவங்க என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எங்கள் அண்ணி, எங்கள் குடும்பங்க எல்லாமே என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஏன் இவ்வளோ சொல்கிறேன்னா, அவங்கள இத்தனை வருஷம் சினிமாவில் இவ்வளோ வருஷம் இருக்கணும்னா, ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் சினிமாவில் இருக்கணும்னா குடும்பத்தோட ஆதரவு இல்லாமல் இருக்கவே முடியாது. அதனால் முதல்ல அவங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்ம ஒரு காவல்துறையில் இருந்தேன், காவல்துறையிலேருந்து வேலையை விட்டுட்டு இந்த சினிமாவுக்கு வந்தேன். அதனால் அவங்களோட சப்போர்ட் அவங்களுக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் என்னென்னா, இந்த ஆடியோ லான்ச்சுங்கிறது ஏன் நடக்குதுன்னா, நம்ம பத்திரிகையாளர் இருக்காங்களா, அவங்க கொண்டு போய் இந்த கண்டென்ட்டை சேர்ப்பாங்க. நம்ம பேசுறது எல்லாமே இந்த பத்திரிகையாளர்கள் இல்லைன்னா நம்மளோட இந்த இந்த ஆடியோ லான்ச் இவ்வளோ பெருசாக பண்ணி இவ்வளோ விஷயம் பண்ணி அது போய் ஆடியன்ஸுக்கு சேரணுங்கிறதுக்காண்டி தான் நம்ம பண்ணுறோம். அதனால் பத்திரிகையாளர்களுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் என்னோட குரு குரு வசந்த் சார். ஏன்னா சின்ன வயசுல இந்த எஸ்பிபி சார் வந்து மூச்சு விடாமல் பாடியிருப்பார். அது பாடும்போது நம்ம ஒரு பிரமிச்சு பார்த்துருப்போம். என்னன்னு பார்த்தா அதுக்கப்புறம் பார்த்தா அந்த டேரக்டர்கிட்டே நம்ம போய் வேலை பார்த்தோம். அது ஒரு பெரிய மகிழ்ச்சியான விஷயம். அவர்கிட்ட போகும்போது நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்ட மாதிரி இருந்துச்சு. சில பொசிஷன் நிப்பாட்டும் போதில் பார்த்தா எல்லாரையும் நிப்பாட்டி மேக்சிமம் எல்லாருமே நடிகர்களுக்கு டைரக்டர் போயிடுவாங்க. ஆனால் இவர் வந்து நடிகர் நடிகர்களை தனக்கானதை ஆக்கிக்குவார். அந்த மாதிரி ஒரு இயக்குனர் வசந்த் சார். அவர்கிட்ட வந்து ஒர்க் பண்ணதில் ரொம்ப மகிழ்ச்சி, நிறைய கற்றுக்கிட்டேன். எங்கள் டைரக்டர் வசந்த் சார் இங்கே இருக்காங்க, வந்ததுக்கு நன்றி ரொம்ப. அப்புறம் நந்தா பெரியசாமி சார், திருமாணிக்கம் இப்போ ஒரு படம் வந்திருக்கு. நான் சா திருமாணி நந்தா பெரியசாமி சார் தான் முதல்ல ஒர்க் பண்ணேன். திருமாணிக்கம் வந்து இன்னைக்கு வந்து வெற்றி படமாக இருந்திருக்கு. நிறைய அவர்கிட்ட கற்றுக்கிட்டது என்ன, ஓடிக்கிட்டே தவம் பண்ணணும்னு சொல்லுவார். என்னன்னா சினிமாவில் தோத்துக்கிட்டே தோத்துக்கிட்டே இருந்தாலும், இல்லை ஒரு ஜெ அடுத்தடுத்த படங்கள் ஜெயிச்சுக்கிட்டே இருந்தாலும் ஒவ்வொருத்தவங்க காணாமல் போயிடுவாங்க. அவரோட இருந்த எத்தனோ பேருக்கு இன்னைக்கு சினிமாவில் இல்லை. ஆனால் அவர் இன்னைக்கு வரைக்கும் சினிமாவில் இருந்துக்கிட்டே இருக்கார், முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காரு, வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்காரு, அடுத்தடுத்த படங்கள் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவர்கிட்ட கற்றுக்கிட்டது என்னன்னா முயற்சி, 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 உழைப்பு, அதுதான். அதுக்கப்புறம் பார்த்தா இந்த படம் இந்த படம் ஆரம்பிச்சது, அதை பற்றி நான் சொல்லிடுறேன். இந்த படத்தை எப்படி ஆரம்பித்தோங்கிற விஷயத்த நான் சொல்லிடுறேன். இதில் ஆர்ட் டைரக்டர் ஐயப்பன் கேமராமேன் மொழிப்பதிவார் டேனி, ஆலிவர் டேனி இருக்கார். அவர் தான் இந்த படத்துக்கான ஆரம்பிக்கிறதுக்கான காரணம். அவர் தான் தயாரிப்பாளர். அவரோட ஃப்ரெண்டு வசீர் சார் இன்ட்ரடியூஸ் பண்ணார். வசீர் சார் தான் கோதரசா சார் இன்ட்ரடியூஸ் பண்ணார். எவ்வளவோ தயாரிப்பாளர்கள் வந்து கதை கேட்டு எனக்கு முன்பணம் நிறைய கொடுத்துருக்காங்க. நான் நிறைய ஆஃபீஸ் வந்து போட்டிருக்கேன். எல்லா ஆஃபீஸுமே ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி நின்றோம். அதனால் ஒரு பெரிய மன உளைச்சல்ல இருந்தேன். ஆனால் கதை கேட்டு எவ்வளவோ பேர் வந்து கதை கேட்டு முன்பணம் கொடுத்து கூட பண்ணலை. ஆனால் இந்த தயாரிப்பாளர் என்கிட்ட கதையே கேட்கல. நான் ஒரு பத்து நிமிஷம் ஐடியா மட்டும்தான் சொன்னேன். ஆனால் இந்த தயாரிப்பாளர் எனக்காண்டி இந்த படம் பண்ணார், நம்பி பண்ணார். அதோட அவரோட ஃபரூக்குங்கிற சார் வந்து கூட சேர்ந்துக்கிட்டாரு. ரொம்ப நன்றி. அவர் தான் வந்து prabhu சாரை சொன்னார். நான் முதல்ல ஒரு பட்ஜெட்டில் சொல்லியிருந்தேன், prabhu சார் அவர் இந்த கதைக்கு பண்ணால் நல்லா இருக்குன்னு சொன்ன உடனே சொன்னார். prabhu சார் உள்ளே வந்த உடனே இந்த படத்தோட கலரே மாறிடுச்சு. அதுக்கப்புறம் வெற்றி வெற்றி என்னன்னா, நான் சின்ன வயசுல வந்து prabhu சாரை பற்றி ஒன்று சொல்லணும்னா, சின்ன வயசுல வந்து நான் மணிமுத்தாறு, திருநெல்வேலியில் மணிமுத்தார்னு ஒரு இடத்துல இருந்திருக்கேன். மேலே கேம்பாங்க நம்ம போலீஸ்ல, அப்பா போலீஸுங்கிறதுனால. அங்கே ஒரு ஷூட்டிங் நடந்துச்சு. ரொம்ப சின்ன வயசுல ஒருத்தரை பார்த்துருந்தேன். ஒரு அழகா கலரா ஒருத்தர் இருந்தார், மைண்ட்ல இருந்துச்சு. அவர் ஒவ்வொரு தடவை படம் பார்க்கும் போல அவரை தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணிட்டே வந்த மாதிரி இருந்துச்சு. கடைசியில இன்னைக்கு அவரை வச்சே படம் பண்ணியிருக்கோங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அவர் தான் சின்ன வயசுல பார்த்த நம்ம முதல் நடிகர். அவரை வச்சு இன்னைக்கு படம் பார்த்த படம் பண்ணதுல ரொம்ப மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் பார்த்தா வெற்றி. வெற்றி வந்து இந்த படம் வந்து நான் ஃபோனில் தான் கதை சொன்னேன். சொன்ன உடனே அடுத்த நாளே வந்து ஆஃபீஸில் வந்து நான் இந்த படம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துட்டாரு. வெற்றிக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப சப்போர்ட்டாக வந்து ஃபுல்லாக இருந்தார். மேக்சிமாவே அவர் வேற பேட்டர்னில் நடித்த ஒரு ஹீரோ. ஒரு கிராமத்து இதில் இது வரைக்கும் நடிக்கலை. அதே மாதிரி ஒரு கேலப்பிங்காக ஒரு இது பண்ணி நடிக்கலை. இந்த லவ் முல்லாம் நீங்கள் படங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி நடிக்கலை. அந்த மாதிரி நடித்ததில் அவர் அவரை வச்சு எடுத்ததில் மகிழ்ச்சி. எங்கள் படத்தை வந்து சத்திவேல் சார் தான் வாங்கி ரிலீஸ் பண்ணுறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. என்னென்னா சார் தான் முதல்ல பார்த்தாங்க இந்த படத்தை. அவரே வந்து சாரே வாங்கி ரிலீஸ் பண்ணுறாங்க. அவரே வந்து சப்போர்ட்டாக எல்லா விஷயமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ப்ரொமோஷன் விஷயங்கள் எல்லாமே சப்போர்ட்டாக ஹெல்ப் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சத்திவேல் சாருக்கு ரொம்ப நன்றி. இதில் வந்து என்னென்னா அதுக்கடுத்து பார்த்தா வில்லன் வில்லன் கேரக்டருக்கு நாங்கள் வந்து ஏற்கனவே ஒரு ஆளை பார்த்துருந்தோம். அவர் வந்து செட் ஆகலை. நடிக்க வச்செல்லாம் பார்த்தோம், பயமாக இருந்துச்சு. ஷூட்டிங்க்கு முன்னாடி என்னடா டூ டூ வீக்ஸ் முன்னாடி வில்லன் கிடைக்கலையே அப்படின்னு நினச்சோம். அப்புறம் நம்ம இணையக்குனராக ஒர்க் பண்ணவர், அவர் வந்து ரொம்ப நாளாக என் கூட வந்து பயணித்த நண்பர், என்னோட துக்கத்துலையும் எல்லாத்துலையும் இடத்துலையும் இருந்தவர் முத்துங்கிறவர். அவர் வந்து கோமல்குமார் சாரை சொன்னார். கோமல்குமார் சாரை என்கிட்ட கேட்காமலே அவர்கிட்ட ஃபோனில் கதை சொல்லி அவர்கிட்ட ஓகே வாங்கி அப்புறம் சொன்னார், ஜி நம்மளுக்காண்டி அவர் பண்ணுறேங்கிறாரு. அப்போ சில விஷயங்கள் சொன்ன கோமல்குமார் சார், ஜி அவ்வளோ ஹீரோவாக இருக்காரு, நம்ம அந்த அளவுக்கு அவர் பட்ஜெட் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டேன். உடனே கோமல்குமார் சார்ட்ட இந்த விஷயத்த சொன்னார், டேரக்டர் இப்படி கேட்குறாருன்னு சொல்லிட்டு. கோமல்குமார் சார் கதையை கேட்டுட்டு ஒரு ரூபா வாங்கலை, தமிழில் வந்து எங்களுக்கு சப்போர்ட்டாக வந்து நடிச்சு கொடுத்துருக்காரு. அவரை பற்றி சொல்லணும்னா cinema மேலே அவ்வளோ பேஷன். என்னன்னா நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்டில் நம்ம நடிகர்கள் நிறைய பார்க்குறோம். ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவ்வளோ பேஷன், கேரவனுக்குள்ளே போகவே மாட்டார், அங்கேயே நிற்பார் ஷூட்டிங். அதே மாதிரி டேரக்டரை வாத்தியார் தான் பாரு, அந்த அளவுக்கு டேரக்டர் மேலே மதிப்பு மிக்க ஒரு நடிகர். அவர் இந்த படத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணல, தமிழில் வந்து அறிமுகப்படுத்தினதுல ரொம்ப மகிழ்ச்சி. அவர் எனக்கு சப்போர்ட்டாக இருந்ததுல ரொம்ப நன்றி.
அதுக்கடுத்து பார்த்தா கிருஷ்ணபிரியா. கிருஷ்ணபிரியா வந்து ஷூட்டிங்க்கு ஒரு நாளுக்கு முன்னாடி தான் நான் கிருஷ்ணபிரியாவே பார்க்குறேன் ஹீரோயின். அவங்க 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 டெல்லியில் இருந்தாங்க. அவங்கள்ட்ட ஏற்கனவே கதை சொல்லியிருந்தேன். சரி அவங்க கன்னடாலாம் போவேன், நான் ப்ரொமோஷன்லாம் வர முடியாதுன்னு சொன்னாங்க. சரி வேண்டாம்னு சொல்லி டிசைட் பண்ணியாச்சு. அப்புறம் வேற போகலாமான்னு ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்கும் போதில் எண்டில் வேற வழியே இல்லை, சரி அவங்கள கூப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்க அர்த்த சகாப்தன்னு ஒரு தெலுங்கு படம் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப நல்லா இருக்கும் அந்த படம், நல்லா ஓடின படம். அந்த படத்தில் பண்ணியிருந்தாங்க. சரி ஓகே அவங்கள கூப்பிடுவோம்னு சொல்லிட்டு கூப்பிட்டோம். என்னன்னா ஷூட்டிங் ஸ்பாட் வந்தாங்க. ஷூட்டிங் ஸ்பாட் தான் சொல்லி கொடுத்த உடனே நல்லா பண்ணாங்க, ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம லவ் எடுக்கிறோம், வெற்றி ப்ரோ அவங்களுக்கும் அந்த லவ் காம்பினேஷனுங்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க, சாங் பார்த்துருப்பீங்க எல்லாருமே. சாங் எப்படி செட் ஆயிருக்கும் பார்த்துருப்பீங்க. ஏன்னா சாங் வந்து அந்த மூணு சாங்ஸுமே வந்து நான் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க அவங்க ரெண்டு பேருக்கான லவ் எல்லாமே எப்படி இருக்குன்னு பார்த்துருப்பீங்க, ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அதனால கிருஷ்ணபிரியாவுக்கு ரொம்ப நன்றி. எல்லாரும் முன்னாடி வந்து ரேவதிலாம் எப்படி இருந்தாங்களா அந்த மாதிரி கிருஷ்ணபிரியா வருவாங்க. ஏன்னா கேரவன் போக மாட்டாங்க, அங்கேயே சேர் போட்டு உட்காந்துருவாங்க, குடிசையில் இருந்தாலும் உட்காந்துருவாங்க, எங்கனாலும் அந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. ரொம்ப நன்றி. நான் பயந்துக்கிட்டு இருந்தது நம்ம சொல்கிற விஷயம் புரிஞ்சு நடிப்பாங்களாங்கிற விஷயம் அங்கேருந்து வந்து செஞ்சு கொடுத்தாங்க. அவங்க அர்த்த சகாப்தன்னு ஒரு படம் பண்ணியிருந்தாங்க. அதில் மியூசிக் அதில் ஒரு மியூசிக் டைரக்டர் பண்ணியிருந்தாரு. அந்த சாங்கை பார்த்துட்டு தான் இவரை ஓகே பண்ணது. அப்புறம் என்னடா அந்த சாங் போட்டவர் யாருன்னு பார்த்தா நவ்ஃபுல் ராஜா, நம்ம மியூசிக் டைரக்டர், இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் நவ்ஃபுல் ராஜா. அவர் தான் வந்து அந்த படத்தோட மியூசிக் டைரக்டர். அவர் ப்ரொடியூசருக்கு வந்து ரிலேஷன். ஆனால் வந்து ப்ரொடியூசர் ஒரே வார்த்தை தான் சொன்னார், சார் எங்களுக்கு ரிலேஷன்ங்கிறனாலாம் நீங்கள் அவரை வச்சு பண்ணாதீங்க, உங்களுக்கு ஓகேவான்னு பாருங்க அப்படின்னாரு. அர்த்த சகாப்தம் பார்த்து அர்த்த சகாப்தம் படத்தில் தெலுங்கு படத்தில் ஆர் ஆர் சூப்பராக போட்டிருந்தார், சாங் எல்லாமே ஹிட்டு. அப்போ என்னன்னு பார்க்கும்போது சரி நம்ம அவரை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு கூப்பிட்டு வந்தோம். நீங்கள் சாங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஆர்ஆர் வந்து அதுக்காண்டி தான் ரெண்டு ஸ்னீக் பீக் மாதிரி ரெண்டு சீன் போட்டது. எதுக்குன்னா அவரோட ஆர்ஆர் எப்படி இருக்குன்னு காமிக்கணும், அவருக்காண்டி தான் இந்த ஸ்னீக் பீக் போட்டது. ரெண்டுமே வந்து வெற்றி அவங்க லவ்வையும் போட்டது, prabhu சாரோட அந்த காமெடி சீன் போட்டதுக்கு காரணமே அவரோட மியூசிக் எப்படி இருக்கணும்னு காட்டுறதுக்காண்டி தான் நல்லா ஆர்ஆர் பண்ணியிருக்காரு. ஏன்னா இது கொஞ்சம் விஷுவலேஷன் படம். ஏன்னா நான் வசந்த் சார்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன்ல, நிறைய விஷுவல் வந்து வசந்த் சார் விஷுவலேஷன் நிறைய ஷார்ட்ஸ் யூஸ் பண்ணியிருப்பேன், அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட விஷயங்கள் அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் இந்த படத்துல வந்து நிறைய பேர் ரசூல் பாய் அவர் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க, ரசூல் காக்கா, அப்போ வசீர் காக்கா. அதே மாதிரி prabhu சார் வந்து ஒரே விஷயம் தான். ஏன்னா prabhu சாரை வந்து இந்த படத்துல வந்து உள்ள கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. ஏன்னா சிவாஜி வந்து ராஜானா அவர் புத்திரன்ல, ராஜபுத்திரன், அவர் அணுகிறது ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு. ஆனா பிரபாகர் அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் நான் ஃபோன் பண்ணி கேட்டேன். சொன்ன உடனே சரி prabhu சாரை மீட் பண்ணிடலான்னாரு. ஆனா மீட் பண்ண லேட்டா இருந்துச்சு. அப்ப வந்து ஆர் வி உதயகுமார் சார் இருக்கார்ல, அவர்கிட்ட போய் இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. ஆர் வி உதயகுமார் எனக்கு ஆர் வி உதயகுமார் சார் வந்து ரொம்ப ரொம்ப நம்ம பையன் அந்த மாதிரி நினைச்சு ஆர் வி உதயகுமார் சார் போய் அவர்கிட்ட சொன்னாரு சொன்னாரு நான் prabhu சாரை மீட் பண்ணும் போதுல ஒரே விஷயம் தான் prabhu சார் சொன்னாரு, என்னப்பா உனக்கு ஆர் வி உதயகுமார் என்ன சொந்தக்காரரா, என்னப்பா நூறு முறை ஃபோன் பண்ண டார்ச்சர் பண்றாப்பா, அவன்கிட்ட கதை கேட்டே ஆகுப்பா, நீ இது பண்ணியே ஆகணும்னு. ஏன்னா இந்த படத்துல கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா அவர் இப்ப வரைக்கும் prabhu சார் முன்னாடி பண்ண படங்கள் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி சின்ன தம்பி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பண்ண படங்கள் இருக்கும்ல, அந்த பேட்டர்ன்ல இப்போ ஓடி ஆடி பண்ணியிருப்பார். நீங்க பார்த்துருப்பீங்க, அவருக்கு படம் ஃபுல்லாமே ஓடி ஆடி ஃபைட்டு அந்த மாதிரி பண்றத யதார்த்தமான ஒரு அப்பாவுக்கான எல்லா இதுவுமே வந்து கிளைமேக்ஸ்ல அவர் அவர் செஞ்சிருப்பாரு. அந்த கிளைமேக்ஸ் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். அது இந்த படத்துக்கான ஒரு பெரிய ஸ்ட்ராங்கான இதாக இருக்கும், அது இதாகும். அப்புறம் இந்த படத்துல ரஃபீக் இருந்திருக்கார். ரஃபீக் அவர் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் மாதிரி இருந்தார். வசீர் சார் வந்து இருந்தார், ரஃபீக் கோ டைரக்டர். அப்புறம் இந்த படத்துல ஒர்க் பண்ண உதவி இயக்குநர்கள் எல்லாருக்குமே நன்றி. பேரரசு சார் வந்திருக்காங்க. பேரரசு சார் நம்ம நிறைய ஆக்ஷன் படம் எவ்வளோ பார்த்துருப்போம். அதை வந்து சார் வணக்கம் சார், ரொம்ப ஒரு பிரமிப்பாக பார்த்த ஒரு ஆக்ஷன் படங்களை அப்படி பார்க்கும்போது விஜய் சாரை வச்சுலாம் பண்ணும்போது நம்ம ஃபர்ஸ்ட் படம் பார்க்கும்போது டேரக்டரை பார்க்க மாட்டோம், அந்த படத்தில் விஜயை பார்ப்போம். ஆனால் அந்த படங்கும் போதுல அந்த டைலாக்லாம் பேசுனது யாரும் பார்த்தா சார் தான் பேசியிருப்பார் போல. ஏன்னா சார மாதிரி தான் விஜய் சார் பேசியிருப்பார். அந்த மாதிரி ஒரு அவரோட பாடி லாங்குவேஜை விஜய் சார் வாங்கி பண்ணியிருப்பாரு. அது அது ஒரு டைரக்டர்கிட்ட வாங்கி பண்றது ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி இந்த படத்துல வெற்றி அந்த மாதிரி செஞ்சிருப்பாரு. நான் நிறைய பண்ணியிருப்பேன், அதை பார்த்து அவர் பண்ணியிருப்பார் அந்த மாதிரி. அப்புறம் மதியழகன் சார் வந்திருக்கார் நம்மளுக்காண்டி. ரொம்ப நன்றி சார். என்ன நான் கூப்பிட்டேன், எனக்காண்டி வாங்க சார்னு சொன்னேன், வந்தாங்க. அப்போ விஜய் கனிஷ்கா நான் கூப்பிட்டேன், எனக்காண்டி வந்திருக்காங்க. வியாபாரி சங்கத்தை சவுந்தரராஜா சார். அப்புறம் வந்து நம்ம பீர் காக்கா சார், அவர் வந்து முதல்ல என்னன்னா பீர் காக்கா சார், பீர் காக்கா சார் எங்க சார்? ஆ பீர் காக்கா சார் எங்க இருக்காரு? என்னன்னா இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கே எல்லாம் ஆரம்பிச்சாலும் அவரோட ஆபீஸ்ல தான் போய் எல்லாருமே உட்காருவோம். அவர் தான் பிள்ளையார் சொல்லி போட்டது. கோதர் சார் சாரையும் ஃபரூக் சாரையும் படம் பண்ணுங்கன்னு அவர் தான் சூரிட்டி கொடுத்தாரு. இந்த டேரக்டர் நம்பி பண்ணுங்க, எப்படி பணத்தை போட்ட பணத்தை எடுத்து கொடுத்துருவாருன்னு சொல்லிட்டு. அதனால பீர் காக்கா சார் ரொம்ப நன்றி. அப்புறம் வேற யாரு? அப்புறம் சஃபி, இளம் தயாரிப்பாளர், பாவம் தயாரிப்பாளர் மறந்துட்டேன், அவர் பேர தான் படம் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து புத்திரன், ராஜபுத்திரன், அவங்க அப்பா தான் ராஜா. ஆமா, கோதர்சா சார், சஃபியோட அப்பா தான் கோதர்சா சார். அவர் இணை தயாரிப்பாக ஒர்க் பண்ணியிருக்காரு. ஃபரூக் சார் இணை தயாரிப்பாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. சஃபி வந்து எப்படின்னா இந்த படம் வந்து கொஞ்சம் சீக்கிரமே முடிஞ்சிருக்கும். ஒரு சாங், இந்த உம்மா தர அம்மா ஆகிறியாங்கிற சாங்க்கு வந்து மூணு மாசமா வெயிட் பண்ணோம். அது நானும் ஒரு காரணம், சஃபியும் ஒரு காரணம். ஒரு சாங் வந்து கமர்ஷியலா வேணும். ஏன்னா அந்த சாங் வந்து நிறைய அப்பா பையன் சாங்கா நிறைய நிறைய டியூன் போட்டோம், நிறைய பண்ணோம், செட் ஆகலை. அதுக்கப்புறம் அது அப்படி பண்ணோம். அப்புறம் ஒரு சஃபி வந்து ரொம்ப சப்போர்ட்டா இருந்தது. ஏன்னா எனக்கு இந்த படத்துல ஏதாவது தேவைன்னா நான் முதல்ல சஃபிட்ட தான் சொல்லுவேன். தயாரிப்பாளர்கிட்ட இவர்கிட்ட சொல்லும் போது அவங்க அப்பாட்ட சொல்லி அவர் அதை பெற்று தந்து இது எப்படியா பண்ணலாம்ப்பா அப்படின்னு சொல்லி அதை பண்ண வைப்பாரு. அது சஃபிக்கு ரொம்ப நன்றி, தயாரிப்பாளர் இருக்க சஃபிக்கு ரொம்ப நன்றி. சித்தார்த்த இருந்த உமா தர அம்மா அகரியா அந்த சாங் மட்டும் சித்தார்த்த இதுக்கு தான் ஆசைப்பட்டா பாலகுமாரா அந்த மியூசிக் டைரக்டர் வந்து பண்ணியிருக்காரு. அந்த ஒரு சாங் மட்டும் அவருக்கு ரொம்ப நன்றி.
அதுக்கு வந்து மோகன் ராஜா சார் வந்து எழுதியிருக்காரு. அவர் ஒரே விஷயந்தான், அவர் வந்து இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி, அப்புறம் டாடா, நிறைய படங்கள், இப்போ தேன் சுடரே, நிறைய படங்கள் ஹிட்டு படங்கள் எழுதியிருக்காரு. ஆனால் என்னன்னு பார்த்தா இந்த படத்தில் நம்ம எழுத வச்சதுக்கு அவர் உமா தர அம்மா ஆகிரியா தான் அந்த வார்த்தையை தான் அவர் சொன்னார். சரி, நானும் கேட்டது அது ரொம்ப பிடிச்சிருச்சு. இந்த பேட்டர்னில் நாங்கள் பண்ணிட்டோம். அதுமாதிரி இந்த படத்தில் இன்னும் ரெண்டு சாங் எழுதியிருக்காரு, அது ரொம்ப நல்லா இருக்கும். அது கதையில் சார்ந்ததுங்கிறனால அதை காமிக்கல. அப்புறம் வைரமுத்து சார், என்னன்னா வைரமுத்து சார் தான் இந்த பட இந்த பாட்டுக்கு மித்த சாங்ஸ் ஃபுல்லாக எழுதுனது வைரமுத்து சார். அவரை சந்திக்கும் போல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா நான் வைர நான் வசந்த் சாரோட அசிஸ்டன்ட்னு சொல்லியிருந்தேன். அவர் வந்தவொடனே நீ எவ்வளோ வேலை வாங்குவார் அப்படிங்கிற மாதிரினாரு. ஏன்னா எப்பவுமே அவரோட வரிகளில் மொதல் வரிகள் வசந்த் சாரோட வரிகளாக தான் இருக்கும். நாலு நாலு வரிகள் அப்படி இருக்க மாதிரி தான் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இப்போ வைரம் சார்கிட்ட வந்து அவர் எப்படின்னா நம்ம ஒரு சுச்சுவேஷன் சொல்லியிருப்போம், நம்ம ஒரு புதிய இயக்குனர் அப்படிலாம் பார்க்கல, உட்கார வச்சு நம்மளுக்கு வந்து சார் நீங்கள் சுச்சுவேஷனுக்கு சொல்லிக்க, டியூனுக்கு சொல்லிக்க, அதை வாசித்து காட்டுவார். இதில் பெண்பாலில் சூரியனோன்னு இருக்கும், பெண்பாலில் ஆண் தான் இருக்கும், சூரியன்னா ஆண்பால் தான், ஆனால் பெண்பாலில் சூரியனோ அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இரண்டு குழந்தைகள் பெறுவோம், அது ஒன்று தமிழருக்காக ஒன்று தமிழுக்காக அப்படின்னு ஒரு வரி வரும். இதில் இதெல்லாம் ரொம்ப ஹைலைட்டான வரி. அவர்கிட்ட மூணு வருஷம்லாம் கேட்பேன், எல்லாமே கொடுப்பாரு. ரொம்ப ஒரு இது. ஒரே ஒரு இந்த விண்மீன்கள் பாட்டு ஒன்று பார்த்துருப்பீங்க, அது மட்டும் லிரிக் எழுதி டியூன் போட்டது நஃபுல் ராஜா சார் சூப்பராக பண்ணியிருக்காரு. அது லிரிக் எழுதி போட்டது. அவர் ஒரே விஷயம் தான் சொன்னார், இதில் ஒரு வரி கூட மாற்றிடக்கூடாது, என் ரத்தத்தையே வந்து இதாக்கி எழுதியிருக்கேன், அதனால எதையுமே கை வச்சிடாதீங்கன்னு சொன்னார். அதனால அதில் நாங்கள் எதையுமே கை வைக்க அப்படியே இது அப்படியே போட சொல்லியாச்சு. வைரமுத்து சாருக்கு ரொம்ப நன்றி, அவ்வளோ சப்போர்ட்டாக வந்து ப படத்துக்கு பண்ணி கொடுத்ததுக்கு. ராகேஷ் சன் மாஸ்டர் இந்த படத்தில் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கோம். அவருக்கு ஃபஸ்ட்டு படம். அவர் ஃபருக் சாரோட ஃப்ரெண்டு இளங்கோ சார் இருக்காரு. அவர் ரொம்ப நாளாக cinema வில் இருக்காரு, ஸ்டன் மாஸ்டர். அவர் அவரோட பையன்தான் வந்து ராகேஷ். அவர் வந்து இந்த படத்தில் வந்து ஒரே விஷயம் தான், அவர் அவரை இன்ட்ரடியூஸ் பண்ண உடனே கொஞ்சம் ஷூட்டிங் வரைக்குமே போய்கிட்டே இருந்துச்சு, இருக்கா இல்லையா இருக்கா இல்லையான்னு அப்படியே போய்கிட்டே இருந்துச்சு. அவருக்காண்டி சப்போர்ட் பண்ணது ஆரி வந்து சப்போர்ட் பண்ண, ஆரிட்ட ஃபோன் பண்ண, ஆரிட்ட ஒரு ஏதோ ஒரு ஒரு இது ஒரு சீக்வன்ஸ் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து ஃபோன் பண்ணி ஆரி வந்து சொன்னார், இல்லைங்க நீங்கள் அவரை வச்சு பண்ணுங்க, நல்லா டேலண்டான ஆள் அப்படின்னு. ஆனால் ஷூட்டிங்கில் வந்து உண்மையாகவே சொல்கிறேன், ரொம்ப நல்லா பண்ணார். ரொம்ப பொறுமையான ஆள். ஏமா ஸ்டண்ட் மாஸ்டர்னாலே என்னமோ பயங்கரமாக ஒரு ஸ்ட்ராங்காக அப்படியே வேற மாதிரி இருப்பாங்க அப்படின்னு பார்ப்பாங்க. அவங்க அப்பா அந்த மாதிரி இருப்பார் பயங்கரமாக. ஆனால் அவர் அப்படி இல்லை, ரொம்ப சைலண்டான ஆள். நல்லா ஒரு பொறுமையாக ஷூட் பண்ணி இது பண்ணி கொடுத்தாரு. ஃபைட்டு உண்மையாக நல்லா வந்திருக்கு. கிளைமேக்ஸ் ஃபைட்டு நல்லா வந்திருக்கு. அவங்க அப்பா இளங்கோ மாஸ்டர் வீரமணினா அவங்கெல்லாம் வந்து பயங்கர சப்போர்ட் பண்ணாங்க. அவருக்கு வந்து ஒரு ஒரு பேக் போனாக இருக்காங்க. எப்பவுமே தந்தை மகன் கதைன்னு சொல்கிறேன், உண்மையிலேயே அவங்க அப்பா தந்தை வந்து மிகப்பெரிய உள்ள அவருக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்காரு. நன்றி சார்.
இந்த படத்தில் எல்லாருக்குமே பார்த்தா தந்தை சப்போர்ட்டாக இருந்திருப்பாங்க. எங்கள் அப்பா இந்த படம் நடக்கும் போதில் தான் இறந்தாங்க. என்னன்னு பார்த்தா ஷூட்டிங் முடிகிற அன்னைக்கு அடுத்த நாள் தான் இறக்குறாங்க. ஷூட்டிங் முடி ஷூட்டிங் முடிஞ்சு ஆறு மணிக்கு முடியுது, நைட்டு பத்து மணிக்கு தான் இறக்குறாங்க. அந்த மாதிரி அப்பா சப்போர்ட் பண்ணாங்க. அதே மாதிரி சஃபிக்கு வந்து கோதர்சா சார் எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்க, அப்பா சப்போர்ட் பண்ணாங்க. அதே மாதிரி தான் எங்கள் மாஸ்டருக்கு இந்த படத்தில் எல்லாமே அப்பாக்கள் பச பையனுக்கான பாண்டிங் வந்து இந்த படத்தில் அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் கணபதி, ஒரு கணபதி மேலே வரும். இந்த பையன் கணபதி யூடியூப்ல பண்ணியிருப்பான். நான் ஒரு படம் நடிக்கிறேன், கதாநாயகன் நான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன் இரவான்னு சொல்லி. அந்த படத்தில் ஷூட் முப்பத்தஞ்சு நாள் போயிருக்கோம். அந்த படத்தில் இவர் நடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் இந்த படம் ஷூட் ஷூட் ஆரம்பித்தோம் டைரக்டராக. அந்த படத்தில் இருந்தார், கூட்டு வந்தேன். ஆனால் இந்த படத்தில் வந்து அவர் செமையாக பண்ணியிருக்காரு. என்னென்னா நம்ம இன்னொரு காமெடியன் கிடைச்சதாகவும் கேரக்டராகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நல்லா பண்ணியிருக்காரு. கணபதி வாழ்த்து, பெரிய ஆளாக வர வாழ்த்துக்கள். அப்புறம் நம்ம மேக்கப்மேன் பாண்டியண்ணன், அப்புறம் வந்து நம்ம இதில் நம்ம துரை சார் வணக்கம் சார். சார் நான் தான் டைரக்டர். அவர் துரை சார் முகவரி மறக்க முடியாது சார். ஆமாம் சார், ரொம்ப நன்றி. அஜித்தை வச்சு பண்ண படம் மகிழ்ச்சி. இது அப்புறம் இந்த படம் நடக்கிறதுக்கு எல்லாருமே காரணமாக இருந்தாங்க. ஏவிஎம் ஜி ஸ்டுடியோ, ஐயப்பன், அப்புறம் எல்லாருமே இந்த படத்தில் ஒர்க் பண்ணவங்க, டப்பிங்க்கு முருகண்ணன், இவங்க எல்லாருமே வந்து முழு அளவில் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க எல்லாருமே. யாரையும் விட்டுருக்கனா? இல்லை, ஓகே. எடிட்டர் கமலக்கண்ணன் நல்லா பண்ணியிருக்காரு இந்த படத்தில். என்னென்னா அவர் நேரடியாக ஷூட்டிங் தான் வந்தார். முப்பத்தஞ்சு நாளாக நானும் எடிட் பார்க்கல. அவர் மட்டும் அவர்கிட்ட விட்டாச்சு. முப்பத்தஞ்சு நாள் கழித்து தான் படத்தை பார்த்தேன். அந்த மாதிரி தான் எடுத்தோம். ரொம்ப ஹெல்ப்பாக இருந்தார், சப்போர்ட்டாக. இமான் ஆச்சு இமான் ஆச்சு சொல்லணும்னா பயங்கர சப்போர்ட்டாக இருந்தார் இந்த படத்தில். ஏன்னா நம்ம என்ன சொன்னாலும் கேட்பார், நம்ம எப்படி ஃபுல் சப்போர்ட் இருப்பார். அதே மாதிரி தங்கத்துரை ரொம்ப ஃபுல் சப்போர்ட்டாக இருந்தார். அதே மாதிரி லிவிங்ஸ்டன் சார் வந்திருக்காருன்னு தெரில, வந்துக்கிட்டு இருக்கேன்னாரு தெரில. லிவிங்ஸ்டன் சார் வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தார் ஃபுல்லாமே. ஏன்னா வேற மாதிரி மீசாங்கிற ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தார். அப்புறம் ஆர் வி உதயகுமார் சார் இது வந்து ஒரு சின்ன டைமென்ஷன் நடிச்சிருப்பார், கம்மியாக தான் இருப்பார், ஆனால் சின்ன டைமென்ஷனாக ஒன்று இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது கிளைமேக்ஸில் ஒரு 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 ஒன்று பண்ணுவார் ஆர் வி உதயகுமார் சார். அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் எல்லாரையுமே நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அப்புறம் இதில் ஒர்க் பண்ண அனைத்து டெக்னீஷியனுக்கும் வணக்கம். அப் அப்புறம் எனக்காண்டி வந்த வசந்த் சார், நந்தா பிரியன் சார் சார் அப்புறம் நான் இரவன் படம் நடிச்சிருக்கேன், அதுக்கு குருபிரசாத் சார் வந்திருக்காங்க, அவர் அவருக்கு நன்றி. டைமண்ட் பாபு சார், அதை சொல்லணும், மறக்க மறக்கவே முடியாது டைமண்ட் பாபு சார். என்னன்னா டைமண்ட் பாபு சார் நிறைய உதவி செஞ்சிருக்காரு இந்த படம் நடக்கிறதுக்கு. என்னன்னா எல்லா இடத்துலையும் பேக் போன். நான் இது இன்னைக்கு கூட உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமான்னு தெரியல, prabhu சாருக்கு வந்து உடம்பு சரியில்லை. அவருக்கு வந்து இன்னைக்கு வந்து வைரஸ் ஃபீவர் ஃபீவர் வந்து அவருக்கு ஃபீவர்ன உடனே சரி தானு சார் வந்திருக்காரு. சார் கட்டாயம் நீங்கள் மேலே வரணும் சார், நீங்கள் எங்களை சந்தோஷப்படுத்தணும். டைரக்டர் சார் நான் எனக்கு சின்ன வயசில் சூப்பர் ஸ்டாரை ரொம்ப பிடிக்கும். சூப்பர் ஸ்டாரை பார்த்து தான் cinema வுக்கு ஆசைப்பட்டேன். ஆனால் அந்த சூப்பர் ஸ்டாருக்கே பேர் வச்சது கலைப்புலி தானு சார் தான் சூப்பர் ஸ்டார்னு. சார் ரொம்ப நன்றி சார். சார் மேலே வாங்க சார், நீங்கள் மேலே வந்தால் எங்களுக்கு பெருமையாக இருக்கும். விநிய விநியோகத்தங்க அருள்பதி சார் வந்திருக்காங்க. அருள்பதி சார் ரொம்ப நன்றி சார், நீங்கள் வந்ததுக்கு நன்றி சார். நான் டைரக்டர் சார். அப்போ நாசர் சார் வந்திருந்தாங்க, நல்லா எல்லாமே பேசிட்டு இது பண்ணிட்டு போனாங்க, வாழ்த்திட்டு போனாங்க. ரொம்ப நன்றி. ட்ரெண்ட் மியூசிக் ஜித்தின் அவர் வந்திருக்காரு, ரொம்ப நன்றி. ட்ரெண்ட் மியூசிக்கு நன்றி. அதான் ட்ரெண்ட் மியூசிக் ஜித்தின் வந்திருக்காரு. ட்ரெண்ட் மியூசிக் தான் நம்ம பாட்டை வாங்கியிருக்காங்க. அப்புறம் ஏபி என்டர்டைன்மெண்ட் வாங்கியிருக்காங்க, அவங்க வந்து எஃப்எம்எஸ் வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு பிஸ்னஸாக சப்போர்ட் பண்ணுற அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. நன்றி எல்லாருக்குமே. நான் எல்லாருக்கும் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், வேற யாரும் விடலைன்னு நினைக்கிறேன். விட்டுருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க எல்லாருமே. இந்த படத்துக்கு ஒத்துழைப்பு அளித்த எல்லாருக்குமே நன்றி. என் தயாரிப்பாளருக்கு ரொம்ப நன்றி, கோதர் சார் சார். என்ன எந்த இது எந்த பிரச்சனை வந்தாலும் எது வந்தாலும் இந்த படத்தை எடுத்து முடிச்சு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியே ஆகணுங்கிறது. என்னன்னா அவர் ஒரே வார்த்தை சொல்லுவார், இந்த படம் எடுக்கிறதே உனக்காண்டி தான்ப்பா எடுக்கிறேன், உனக்காண்டி தான்ப்பா எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எப்பவுமே சொல்லிக்கிட்டு இருப்பாரு. சார் ரொம்ப நன்றி சார். அதே மாதிரி ஃபரூக் சார் வந்து பயங்கர சப்போர்ட்டாக இருந்தார். ரொம்ப நன்றி எல்லாருக்குமே. நீங்கள் வந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நன்றி நன்றி நன்றி.